என்னுடைய பெயர் ராதாகிருஷ்ணன், கண்டமானடி, விழுப்புரம் தாலுக்கா. நிறைய விவசாயிகள் இன்றைக்கி வந்து சந்திக்கிற இடர்பாடுகள் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, பறவைகளாலையும் விலங்குகளாலையும் தொல்லை. பறவைகள் வந்து பொதுவாக வந்து அதனுடைய வயிற்றுக்கு இரை தேடி வருது. அது ஒரு பெரிய சேதாரம் பண்ணிடாது, கொஞ்சம் கம்மியாக தான் பண்ணும். அதே நேரத்தில் அது போடுற எச்சங்கள் இருக்குது பாருங்க, மிகப்பெரிய பொக்கிஷம் நமக்கு. இதான் நம்மாழ்வார் சொல்லுவார், பறவை மேலே பறந்து போச்சுனாக்கா அது உங்கள் வயலில் நிறையா வந்து எச்சம் போடுது இல்லைப்பா, அந்த எச்சம் தான் பொக்கிஷம், அதுக்காக வந்து பறவை விரட்டாதீங்க, அது வயிற்று கொஞ்சம் சாப்பிட்டு போகட்டும் அப்படின்னு வருங்க. கூடுமான வரைக்கும் நம்மளால் அதுபோல் சும்மா இருக்க முடியாது, பறவைகளை விரட்ட தான் செய்வோம். இருந்தாலும் அது வயிற்று ரப்பின்னு தான் போகும். வெளியில் சுற்றிலும் இன்ஆர்கானிக் பண்ணியிருப்பாங்க, அதை போய் சாப்பிடாது. கண்டிப்பாக நம்ம வயலை தேடி தான் பறவை வரும். ஏன்னா அதுக்கு தேவையான ருசியான உணவுகள் இங்கே கிடைக்குது இல்லையா, அந்த ருசியான உணவு அது கண்டிப்பாக தேவை. அந்த வகையில் பறவைகள் சாப்பிட்டு போகிறது ஒரு பெரிய நஷ்டம் கிடையாது. ரெண்டாவது, மயிலால் நிறையா தொந்தரவுகள் இருக்குங்க. மயில் வந்து நிறையா வந்து சாப்பிடாது, ஆனால் சேதாரத்தை அதிகமாக பண்ணிடும். அந்த மாதிரி சேதாரம் இல்லாமல் தவிர்க்கணுனாக்கா அதுக்கு நிறையா வந்து இந்த கலர் கலராக சத்தம் வர மாதிரி டேப் விற்கிது பாருங்க. அந்த டேப்பை வாங்கி வரப்பை சுற்றி குச்சி கட்டு, வயலில் குச்சி நட்டு ஒரு சத்தம் எழுப்புற மாதிரி ஒரு குச்சி நட்டு அந்த டேப்பை கட்டி விட்டாக்கா கூடுமான வரைக்கும் மயில் வராதுங்க. ரெண்டாவது, மஞ்சள் தூள் வரப்பை சுற்றி தூவுனா மயில் வராது. அப்போ மஞ்சள் தூள் தூவுனாக்கா மயில் வராதுன்னு நீங்கள் அப்பப்போ மஞ்சள் தூள் தூவ முடியுமான்னு பார்த்தாக்கா கொஞ்சம் கஷ்டம்தான். ஏன்னா பனி பெஞ்சால் அந்த மஞ்சள் தூள் கரைஞ்சிரும், மழை பெஞ்சால் மஞ்சள் தூள் கரைஞ்சிரும். அப்போ அந்த மாதிரி நேரங்கள்லாம் நீங்கள் மஞ்சள் தூள் வரப்பை சுற்றி வயலை சுற்றி தூவி நிற்கணும். இது வகையில் மயிலை எப்படி கட்டுப்படுத்துறதுன்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இதையும் தாண்டி ராத்திரியில் பாருங்கள், பன்னின்னு ஒன்று வருதுங்க. அது காட்டு பன்னியோ நாட்டு பன்னியோ, கிராமத்தில் வளர்றது, வளர விடாத எங்கேயோ இருந்து வளர்ந்து வர்றது, இப்படியா பன்னிகள் நிறையா சேதாரம் உண்டு பண்ணுது. இதுதாங்க பெரிய தலைவலி நம்மளால். சமயத்தில் வந்து நெல் அறுவடை பண்ண முடியாத ஒரு சூழல்லாம் நிறையா இருக்குது. ஏன்னா அது வந்து வயலில் ஒன்றுமே பண்ணாது. கதிர் வர்ற வரையும் கம்முன்னு இருக்கும், வரப்பு மட்டும் நோண்டின்னு இருக்கும். கதிர் வந்து லேசாக பால் பிடிச்சி மணி பிடிச்சிருச்சுனாக்கா உள்ள வயலில் இறங்கி நிறைய சேதாரம் பண்ணுங்க. அது சாப்பிட்றது கொஞ்சம் தான், அது வாயால் உருவம், அப்படியே பிடிச்சி நெல்லை உருவம். அதில் கொஞ்சம் வயதுக்கு நெல் போச்சுனாக்கா மீதி பூரா வயலில் தான் கீழே விழும். அடுத்தது அது மெரிச்சு கிரிச்சு துவைச்சு அதிலே படுத்துன்னு பெறலும் பாருங்க, பூமி ஈரமாக வந்துருச்சுனாக்கா அதுக்கு ரொம்ப சந்தோஷங்க. அது ஒரு குஷி கொண்டாட்டம் தான். எப்படி சின்ன பிள்ளைங்க மணலை பார்த்து விளையாடுமோ அதே போல் அந்த பன்னி கொண்டாட்டம் வருமோ என்ன தெரியல. அது மாட்டுன்னு வயலை பூரா சுற்றி சுற்றி மெரிச்சு நாசமாக்கிட்டு சேத்துலேயே அமுக்கிட்டு போயிடும் பயிரை பூரா. மறுநாள் பார்த்தாக்கா நம்மளுக்கு வயிறே எரியும், எதுக்கடா அந்த பயிர் வச்சு நினைக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா அந்த பன்னி வராமல் இருக்கிறதுக்கு உண்டான சூழ்நிலை ஏற்படுத்திக்கணும். கூடுமான வரைக்கும் இரவில் புகை வர்ற மாதிரி ஏதாவது விறகுகள் இருந்தால், தேவையில்லாத விறகுகள், நம்மளுக்கு வயலுக்கு இடைஞ்சல் இல்லாமல் விளைச்சலுக்கு இடைஞ்சல் இல்லாமல் தனியான ஒரு இடத்துல நடுவில் ஏதாவது ஒரு ஒதுக்குப்புறமாக இருக்கிற இடத்துல, அதாவது பன்னி தெரியணும் அந்த புகை. அதே நேரத்தில் நம்ம வயலுக்கு பாதிப்பு வரக்கூடாது. நீங்கள் விளைஞ்ச நெல்லாக இருந்து நீங்கள் நெருப்பு போட்டு புகை போட்டுட்டு காற்றுக்கு தரிச்சினாக்கா வயலில் போய் பிடிச்சினாக்கா விளைச்சலே வீணாக போய்டும் இல்லையா? அதுக்காக சொல்ல வந்தேன். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் புகை போட்டால் கூடுமான வரைக்கும் பன்னி வராதுங்க. நீங்கள் விளக்கு கண்டினியூவாக போட்டுட்டு போகிறோம் அப்படின்னா கூட பன்னி வரும். ஏன்னா அது பழகிடும், விளக்கு வெளிச்சம் கண்டிப்பாக பன்னிக்கு பழகிடும். அப்போ என்ன பண்ணணும், நம்ம நடமாடுற மாதிரி ஏதாவது பண்ண முடியுமான்னு பார்க்கணும். நடமாடுற மாதிரி பண்ண முடியாது. அதுக்கு பதில் என்ன பண்ணுறாங்க, இப்போ வந்து நிறைய பேர் வந்து பன்னியை விரட்டுறதுக்கு லைன்லாம் கரண்ட்டு பொறுத்து லைன் வைக்கிறாங்க. இது பெரிய பெரிய தப்புங்க. பொதுவாக வந்து மின்சாரத்தை வந்து திருடுறது பெரிய குற்றம். அதை விட பெரிய குற்றம் வயலில் வந்து தெரியாத கம்பி வச்சு மின்சாரத்தை எடுத்து பண்ணி சாகடிக்கிறதுக்காக வைக்கிறோம். ஆனால் தெரியாதனமாக யதார்த்தமாக யாரோ ஒருத்தர் கீரி புல்லை பிடிக்கிறோம், முயல் பிடிக்கிறவங்க, இல்லை வேறு ஏதாவது வேட்டையாடுறவங்க, எலி வேட்டையாடுறவங்க, இல்லை சமயத்தில் நம்மளே அவசரமாக போய் அந்த கரண்ட் ஒயரில் மாட்டிக்கின்னு இறந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. அதனால் நிறையா நஷ்டப்பட்டிருக்காங்க. இதனால் நிறையா சங்கடங்கள் அனுபவிச்சிருக்காங்க. இதெல்லாம் கண்டிப்பாக தவிர்க்கணும். எந்த ஒரு விவசாயமே மின்சாரத்தை தேவையில்லாமல் பயன்படுத்தி எல்லாருக்கும் உயிர் ஆபத்து ஏற்படுத்தக்கூடாது. அதில் எல்லாருமே செத்து போகிற ஒரு சூழ்நிலை வருது இல்லையா? அதனால் வந்து தெரியாதனமாக யதார்த்தமாக நம்மளே மறதியாகவோ போய் அதில் கால் வைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். தயவு செஞ்சு மின்சாரத்தை பயன்படுத்தாதீங்க. வேறு ஏதாவது பண்ணிக்கு வந்து சுற்றி ஃபென்சிங் போட முடியுமான்னு பாருங்கள். அந்த ஃபென்சிங் கூட நீங்கள் தூக்கின்னு வருது பண்ணி, அப்போ என்ன பண்ணணும், ஃபென்சிங் போடும்போது வரப்பை சுற்றி நீங்கள் ஃபென்சிங் போடாத முன்னாடி கால் நெருக்கமாக கிட்ட கிட்ட நட்டுட்டு 8 அடிக்கு ஒரு கால் நட்டு அந்த உங்களுக்கு வயல்களே உங்கள் தொந்தரவு இல்லாத அடுத்த வயலுக்கு தொந்தரவு இல்லாமல் உங்கள் வயல்லே ஒரு அடி உயரம் சிமெண்ட் கல் போட முடியுமான்னு பார்க்கணும். இல்லைன்னா செங்கல் போட்டு கட்ட கட்டையாக ஒரு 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 அடி உயரம் அடுக்கணும். ஏன்னாக்கா நீங்கள் ஃபென்சிங் போட்டிங்கனாக்கா ஃபென்சிங் சீக்கிரமாக 4 வருஷத்தில் கீழே மக்கிடும். கீழே மக்கிடுச்சுன்னா திருப்பி பண்ணி அது வழியாக உள்ள மூக்கை விட்டு மேலே தூக்கிச்சுனாக்கா அந்த ஃபென்சிங் வளைஞ்சு போய் அது வழியாக பண்ணி வெளியே வருது. நான் அனுபவத்தில் பார்த்துட்டேன். அப்போ என்ன பண்ணணும், வயலை சுற்றி ஒரு அடி உயரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஜல்லி போட்டோ, காங்கிரீட் போட்டோ, இல்லை சிமெண்ட் கல்லோ, இல்லை ஹாலோ பிளாக் கல்லோ, இல்லை செங்கல்லோ ஏதோ ஒன்று ஒரு அடி உயரத்துக்கு கல் கட்டணும். கல் கட்டி அது மேலே ஃபென்சிங் வைக்கலாம். இது எல்லாருக்கும் சாத்தியமா? இல்லை. ஏன்? லட்சக்கணக்கில் செலவாகுமே, எல்லாராலையும் முடியாது. ரெண்டாவது பக்கத்து வயலுக்காரன் நம்ம கூட சண்டைக்கு வருவோம், நான் எப்படி வரப்பில் நடக்கிறதுக்கு கேட்பான். இதெல்லாம் எல்லாருக்கும் இடைஞ்சல் தான். அதனால் நம்ம வயலில் அது மாதிரி பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். பணம் உள்ளவங்க மட்டும் பண்ணலாம். என்னை பொறுத்த வரைக்கும் பொதுவாக வந்து நிறையா ஃபென்சிங் பண்ணுறது தேவையில்லாத செலவு தான். அதிக நாள் உயிர் அது இருக்காது, அதிக நாள் இருக்காது. அதிகபட்சம் 20 ஆண்டுகள் 15 ஆண்டுகள் தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, அவசர தேவைக்கு நம்மளுக்கு அந்த எப்போ இடைஞ்சல்னாக்கா ஒரு மாதம் தான் இடைஞ்சல். எப்போ கதிர் வந்துச்சுனாக்கா விளையிற வரைக்கும் இடைஞ்சல். கதிர் வந்தால் விளையிறதுக்கு ஒரு மாதம் அதிகபட்சம் ஆகும். அதுக்கு தான் நிறையா வந்து கண்டுபிடிப்புகள் நிறையா இருக்குது. இந்த வகையில் போன வருஷம் வந்து யூடியூப்பில் என் பையன் தேடி தேடி ஒரு விளக்கு கண்டுபிடிச்சான். ரொம்ப அற்புதமான விளக்குங்க, சுழல் விளக்குன்னு பேர். இந்த சுழல் விளக்கு போட்டோம்னாக்கா என்ன பண்ணுதுனாக்கா, இப்போ போடுறோம் பாருங்கள், அழகாக சுற்றி சுற்றி வருதுங்க. இது சுற்றி சுற்றி வருது. என்ன ஆகுதுனாக்கா நம்ம எதுவுமே பண்ண வேணாங்க. இது பேட்டரியில் ஓடுது. நைட்டு சார்ஜ் நைட்டு பூரா ஓடணும் அப்படின்னாக்கா நீங்கள் என்ன பண்ணணும், காலையில் ஒரு 5 மணிக்கு 6 மணிக்கு வீட்டிலேருந்து அங்கேருந்து வயல்லேருந்து வீட்டுக்கு எடுத்துன்னு வந்துடுறீங்க. வயல்லேருந்து எடுத்துன்னு வந்துட்டோம்னா கால் திமிரி எடுத்துங்க. சாரி, ரொம்ப நேரம் உட்காந்துருக்க முடியாது, அதுக்காக தான் திருப்பிக்கினேன். இது வந்து சுற்றி சுற்றி வருதுங்க. இப்போ வயலில் சுற்றி சுற்றி இது மாதிரி லைட் வருது. ஒரு எவ்வளோ தூரம் வைக்கலாம்னாக்கா ஒரு 3 ஏக்கர் கவர் ஆகும். அது 3 ஏக்கரில் ஒரு லைட் வச்சா போதுமானது என்னை பொறுத்த வரைக்கும். அதாவது ஸ்கொயராக இருக்கணும் 3 ஏக்கரும். நீட்டாக வாழாக இருந்தாக்கா பத்தாது. இது குறைஞ்சபட்சம் ஒரு 250 மீட்டர் அளவுக்கு வெளிச்சம் அடிக்கும். அந்த 250 மீட்டர் வெளிச்சத்தில் பண்ணி என்ன பண்ண வரும்போதே வெளிச்சத்தை பார்த்துட்டு இங்கே யாரோ டார்ச் எடுத்துன்னு வராங்க, நம்மளை பிடிக்க வராங்க அப்படின்னு அதுக்கு ஒரு பயம். அந்த பயத்தால் அது வெளியில் ஓடிடும். அப்போ உங்களுக்கு வந்து இந்த விளக்கு ஒரே இடத்துல அடிக்கலை, சுற்றி வருது. அப்போ 4 பக்கமும் சரௌண்டிங்கில் பண்ணி உள்ளே வர்றதுக்கே வாய்ப்பு இல்லை. அப்படி வந்தாலும் பண்ணி வெளியில் போயிடும். இந்த விளக்கை பயன்படுத்திக்கோங்க. இது ஒன்றும் விலை அதிகம் இல்லை, 1200 ரூபா வருதுங்க இன்னைக்கு ரேட்டு. இது வந்து அமேசானில் தான் கிடைக்குது. தெரிஞ்சவங்க அமேசானில் பார்த்து வாங்கிக்கோங்க. எங்களுக்கெல்லாம் தயவு செஞ்சு ஃபோன் பண்ணி கேட்டு இருக்காதீங்க. அப்படியே ஃபோன் பண்ணாலும் 7 to 8 கேளுங்க. சில பேர் என்ன பண்ணுறாங்க, ராத்திரியில் வந்து 11 மணிக்கும் 10:30 மணிக்கும் 12 மணிக்கும் ஃபோன் பண்ணுறாங்க. எல்லா வகைகளும் கேட்குறாங்க. எல்லாத்துக்கும் சொல்லலாம் தான் பதில், டைம் இல்லையா? காலையிலேருந்து ஒரு விவசாயி வயலில் பூரா கஷ்டப்பட்டுட்டு தனி ஒருவனாக குடும்பத்தோட ரொம்ப கஷ்டப்படுறோம். வீட்டில் போய் ஒரு 7 மணிக்கு சாப்பிட்டு 8 மணிக்கு அசந்து தூங்கலாம்னு போனாக்கா அந்த நேரத்தில் 11 மணிக்கு 12 மணிக்கு கிளப்பி நான் இப்போ தான் வீட்டுக்கு வந்தேன் எனக்கு சொல்லுங்கள் அப்படின்னாக்கா எப்படிங்க சொல்ல முடியும்? யோசனை பண்ணி பாருங்கள். அதனால் ஒரு டைம் எடுத்துக்காங்க. நீங்களே பகலில் கூட பண்ணுங்கள். ஃப்ரீயாக இருந்தாங்க நாங்கள் சொல்ல போகிறோம். ஃப்ரீயாக இல்லைனாக்கா திருப்பி கால் பார்த்து பேசுவோம், கண்டிப்பாக பேசுவோம். இது அமேசானில் தான் கிடைக்குது. இதை வாங்கிக்கோங்க. இதை வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணலாம். எப்படி யூஸ் பண்ணலாம்? இதுக்கு வந்து ஒரு 2 இன்ச்சு பைப்பு 1.5 இன்ச்சு பைப்பு தான் வருங்க. இது அதிகபட்சம் ஒரு 3 உங்களுக்கு பயிர் எவ்வளோ உயரம் வருதோ அந்த உயரத்துக்கு கதிர் திட்டமாக வச்சுக்கோங்க. ரொம்ப உயரம் வைக்கக்கூடாது, ரொம்ப கீழே வைக்கக்கூடாது. பயிருக்கு உயரம் கதிர் எவ்வளோ உயரம் இருக்குதுன்னு பாருங்கள். 3 அடியா 4 அடியா 5 அடியான்னு பாருங்கள். அந்த உயரத்துக்கு ஒரு பைப் வாங்கி கட் பண்ணிக்கோங்க. இது 1.5 பைப் போதும் என்னை பொறுத்த வரைக்கும். 1.5 பைப்பு கீழே நல்லா ஆழமாக நட்டுக்கோங்க. அது பைப்பு சாயக்கூடாது, காற்றுலையோ மழையிலையோ சாயக்கூடாது. இப்போ என்ன பண்ணலாம், அந்த பைப்பினுடைய முனையில் இதை அப்படியே அழகாக சொறி விடலாம். அப்படி இவ்வளோதாங்க வேலை. இது பைப்பில் சொறிட்டா அப்படியே நிற்கும், ஒன்றும் பண்ணாது, காற்றுல ஆடாது, விழாது. இப்போ அப்படியே இப்போ என் கை விரல் தான் பைப்புன்னு நினச்சிக்கோங்களேன். இப்போ கை விரலை நான் மாட்டிட்டேன், அழகாக சுற்றுது பாருங்கள். சுற்றுறதுக்கு சுற்றி வர்றதுக்கு அதிகபட்சம் உங்களுக்கு ஒரு நிமிஷம் தான் வரும். ஒரு சுற்று வந்து ஒரு நிமிஷத்தில். இப்போ வயல் பூரா சுற்றி வரும்போது அந்த கதிர் உயரத்துக்கு அந்த வெளிச்சம் வரும். ஆனால் அந்த பைப்பு வந்து 90 டிகிரியில் செங்குத்தாக நிற்கணும். இதுதான் நீங்கள் முக்கியமாக கவனிக்கணும். பைப்பு லேசாக ஒரு பக்கம் சாஞ்சிருந்தாக்கா இப்படி போயிடும். இப்படி போயிடுச்சுனாக்கா வெளிச்சம் மானத்துக்கு போகும். தேவையா நம்மளுக்கு? அது தேவையில்லை. வெளிச்சம் வந்து கரெக்டாக பயிருக்கு நேராக படணும் அப்படின்னாக்கா அந்த 90 டிகிரியில் பைப்பு நிலைக்க நிற்கணும். இப்போ உதாரணமாக வீடு தூக்குண்டு கட்டி வீடு கட்டும்போதோ செவுரு வைக்கும்போதோ தூக்குண்டு போட்டு வைக்கும்போது நேராக வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி தான் இது. வேறு ஒன்றும் கிடையாது. இதுக்காக ஒரு கொத்தனார் கூப்பிட்றதோ ஆசாரி கூப்பிட்றதோ ஒரு தொழில்நுட்பமாக தேவையில்லை. பைப்பு நேராக நிப்பாட்டி பாருங்கள், தெரியும். இந்த மாதிரி வச்சுட்டிங்கனாக்கா இது கரெக்டாக ராத்திரி 7 மணிக்கு வச்சிங்கனாக்கா காலையில் 5-6 மணி வரைக்கும் ஓடும். ஒரே ஒரு பயம் என்னென்னா பாதுகாப்பு. உங்கள் வயலில் பாதுகாப்பு இருக்கான்னு பார்த்துக்கோங்க. என் வயலில் எந்த நேரமும் நாங்கள் இங்கேயே இருப்போம். அதனால் எங்களுக்கு வந்து பாதுகாப்பு தான், பிரச்சனை இல்லை. இந்த பாதுகாப்போடு நீங்கள் வச்சிங்கன்னா காலையில் எடுத்து வந்து சார்ஜ் போடுங்க. அதிகபட்சம் 5 மணி நேரம் சார்ஜ் ஏறினா போதுமானது. நீங்கள் காலையில் ஒரு 8 மணிக்கு சார்ஜ் போட்டாக்க ஒரு 12 மணிக்கு 1 மணிக்கு எடுத்துடலாம். உங்களுக்கே தெரியும், பார்த்து பாருங்கள். ஒரு நாளைக்கு போட்டு பாருங்கள், சார்ஜ் எவ்வளோ நேரம் இருக்குது, இல்லை எவ்வளோ நேரம் போட்டால் போதுன்னு உங்களுக்கு தெரிஞ்சு அனுபவத்தில் வருங்க. எல்லாம் இது பயன்படுத்திக்கோங்க. இது ஒரு வருஷமாக என்கிட்ட யூஸ்ஃபுல் இருக்குது.
நல்லா தாங்க இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. நம்மளுக்கு தேவை ஒரு மாதம் தான். அந்த ஒரு மாதம் ஆயிடுச்சுனாக்கா நீங்கள் எடுத்து வீட்டில் போட்டு வச்சுக்கலாம், திருப்பி அடுத்த வருஷம் பயன்படுத்திக்கலாம், இல்லை அடுத்த கிராப் பயன்படுத்திக்கலாம். எல்லா கிராப்புக்குமே சரி வரும். காய்கறியோ உள்ளே பண்ணி எதுக்கெல்லாம் வருது அதுக்கெல்லாம் மரவள்ளி, நிறைய பேர் மரவள்ளி கிழங்கு கூட சாப்பிடுன்றாங்க, மற்ற மல்லாட்டை சாப்பிடுன்றாங்க, அவங்களாம் இதை யூஸ் பண்ணலாங்க. ஒன்று 1000 ரூபாய் பெரிய விஷயமா கிடையாது இல்லையா, 4-5 லிட்டர் கூட வாங்கி வச்சுக்கலாம். பாதுகாப்பு தான் முக்கியம். எங்கே பார்த்தாலும் சுற்றி சுற்றி லைட்டு வெளிச்சமாக இருக்கும். அப்போ அது என்ன பண்ணும், நிறைய பேர் ஆள் இருக்காங்க போலது அப்படின்னு அது பயந்து வெளியில் அவுட்டில் நிற்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை பண்ணி வராமல் காபந்து பண்ணுறதுக்கு உண்டான சூழ்நிலையை எல்லாருமே ஏற்படுத்திக்கலாம். இதில் எந்த சந்தேகம் வந்தாலும் நீங்கள் நைட்டு 7 to 8 பேசுங்க, இல்லை அமேசானில் கேளுங்க. அமேசானில் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக தெரியும் உங்களுக்கு, அமேசான்லேருந்து வாங்கிக்கலாம். இதில் ஒன்றும் பெரிய சந்தேகமே கிடையாது. இதையும் தாண்டி இன்னொரு தொழில்நுட்பங்க, இது வந்து எந்த நேரமும் பண்ணிக்கு வந்து ஒரு சவுண்டு வர்ற மாதிரி வைக்கக்கூடாதுங்க. இது ஸ்பீக்கர்னு பேர். இப்போல்லாம் இன்றைக்கி பொதுவாக தெருவில் காய்கறிகள்லாம் விற்கிறாங்க இல்லையா, அவங்களாம் கூட ஸ்பீக்கர் யூஸ் பண்ணுறாங்க. சைக்கிள் வியாபாரிங்க யூஸ் பண்ணுறாங்க, டூ வீலர் வியாபாரிங்க யூஸ் பண்ணுறாங்க. இதெல்லாம் ஒரு காலத்தில் வந்து வாயால் கூவி கூவி விற்பாங்க, வெங்காயம் வெங்காயம், பூண்டு பூண்டு, கத்திரிக்காய் மிளகாய் விற்பாங்க இல்லையா. இன்றைக்கி அவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, ஸ்பீக்கர் இது வாங்கி வச்சுக்கிறாங்க ஈஸியாக. இதில் ஒரு சின்னதாக ஒரு கார்டு, சிம் கார்டு மாதிரி இருக்குது. அந்த கார்டில் வந்து அவங்க எல்லாமே தேவையானதை ஏற்றிக்கிறாங்க. அது மட்டும் ஆன் பண்ணிட்டாங்க, அது ஆன் ஆகுது. இப்போ நம்ம இதில் என்ன பண்ணியிருக்கிறோம்னாக்கா, தொடர்ந்து அந்த சத்தம் வராத மாதிரி இது ஒரு டைமர் திட்டமான சவுண்டு எப்படின்னாக்கா ஒரு 2 நிமிஷம் இல்லை 3 நிமிஷம் இடைவெளி கொடுத்து சவுண்டு வருங்க. தொடர்ந்து சவுண்டு வராது. 2 நிமிஷம் 3 நிமிஷம் கொடுத்து சவுண்டு வந்துன்னே இருக்கும். அந்த சவுண்டு எப்படி இருக்குன்னாக்கா, நாய் கத்துற மாதிரி, ஆடு கத்துற மாதிரி, மாடு கத்துற மாதிரி, நம்மளே குறி ஓட்டும் போது சத்தம் போடும் இல்லையா, அந்த மாதிரி சத்தம். ரெண்டாவது வானம் ஓடுற மாதிரி, வெடி வெடிக்கிற மாதிரி, திருவிழாக்கள்லாம் வெடி வெடிக்கிறாங்களே அந்த மாதிரி ஒரு சவுண்டு. ஒரு நேரத்தில் திடீர்னு ஒரு அரை மணி நேரம் சேர்த்து ஒரு சவுண்டு நல்லா வெடி வெடிக்கிற மாதிரி சவுண்டு கேட்கும். அப்போ எங்கேயாவது சப்போஸ் பண்ணி தவறி உள்ளே பூந்திருந்தாலும், இந்த வெளிச்சத்தை தாண்டி உள்ளே பூந்திருந்தாலும் இந்த சவுண்டு கேட்குறது ஏதோ நம்மளை தாக்குறது மிருகங்கள் வந்திருக்குது அப்படின்னு அது ஒரு உணர்ச்சி, குற்ற உணர்ச்சி ஏற்பட்டு அது வெளியில் ஓடிடும். இது ஒரு ரொம்ப ஒரு அற்புதமானது தான். இது கூடுமான வரைக்கும் கொஞ்சம் மழை பெஞ்சாக்கா மழையில் நனையாத பார்த்து காத்துக்கணும். இது மழையில் நனைஞ்சாலும் ஒன்றும் ஆகாது. இது மட்டும் கொஞ்சம் மழையில் நனையாத பார்த்துக்கணும். மேலே ஒரு இப்போ தான் பாலித்தீன் பேப்பர் நிறையா இருக்குது இல்லையா, இந்த இடத்துல ஒரு மேலே பாலித்தீன் பேப்பர் போட்டு இந்த பக்கம் கட்டிட்டிங்கனாக்கா இது வந்து எந்த டேமேஜ் ஆகாது. சுவிட்சில் எல்லாமே பூராமே வந்து தண்ணி போகிற மாதிரி தான் சல்லடை மாதிரி வச்சுருக்கிறாங்க. அதனால் பின்னாடி மட்டும் ஒரு பாலித்தீன் பேப்பர் கட்டுருங்க. இதுவும் ஒரு பகலில் ஒரு 4 மணி நேரம் சார்ஜ் போட்டுட்டு நைட்டு வச்சுக்கலாம். சேஃப்டி தான் முக்கியம், வேறு ஒன்றுமே பெரிய காசு கிடையாது. இதெல்லாம் ஒரு 700 ரூபா தான். இதெல்லாம் வாங்கி வச்சு ஈஸியாக பண்ணி கட்டுப்படுத்தலாம். அதுக்காக வந்து தேவையில்லாமல் நிறையா செலவு பண்ணியிருக்க வேண்டாம். உங்களால் நைட்டில் போய் தங்க முடியும் அப்படின்னாக்கா, பாதுகாப்பு இருக்குது அப்படின்னாக்கா நைட்டில் போய் தங்கிக்காங்க. வீட்டில் அங்கே தங்கி வயலில் தங்கிக்கிறது நல்லது. அதே நேரத்தில் நைட்டில் தங்கி நீங்கள் வரப்பில் வாய்க்காலில் போகும்போது உங்களை மீறி பண்ணி வந்து வருதுனாக்கா நீங்கள் தான் ஜாக்கிரதையாக இருக்கணும். கையில் ஒரு சில்லா கவுல் இருக்கணும், இல்லைனாக்கா ஒரு டார்ச் லைட் இருக்கணும். பண்ணி உங்களை விரட்டாமல் நீங்கள் பார்த்துக்கணும். நிறைய இடங்களில் பார்த்தாக்கா பண்ணி நம்மளை விரட்டி நம்மளே தூக்கி போடுது இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கக்கூடாது. அந்த மாதிரி இருக்குதுனாக்கா கையில் சில்லா கோல் வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. இதையும் தாண்டி உங்கள் உயிருக்கு பாதுகாப்பாக காலில் வந்து பூட்ஸ் போட்டுக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா நிறையா வயலில் வந்து பாம்புகள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் வந்து அந்த ஜந்துக்கள், விஷ ஜந்துக்கள் நம்மளை தொடக்கூடாதுனாக்கா காலில் ஒரு பூட்ஸ், ஃபயர் சர்வீஸ் எல்லாம் நிறைய பேர் போட்டிருப்பாங்க. அதுவும் ஆன்லைனில் கிடைக்குது. 1200 ரூபான்னு நினைக்கிறேன், என்கிட்ட இருக்குது. அந்த மாதிரி பூட்ஸ் வாங்கி போட்டுக்கோங்க. இந்த மாதிரி உண்டான சூழ்நிலையை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். இதில் வேறு எந்த ஒரு தொழில்நுட்பமும் பெருசாக கிடையாதுங்க. இதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.